ஒப்பாரி சொல்கிறேங்க வர. என்னை பெத்திய மாதாவ மட்டம் பார்த்து கரைக்கா, என் மட்டம் பார்த்து கரைக்கு என்ன பெத்த தாயார மாங்காயை உடச்சி வச்சு ரெண்டு மணி விளக்கு ஏற்றி வச்சா, இந்த மணி விளக்கு ஏற்றி வச்சு என்ன பெத்த பொண்ணாம்மா உனக்கு மாட போகிற சொன்னா, இந்த மணி விளக்கு ஏற்றாத என்ன பெத்த தாயார நாங்கள் மங்க கலைக்கிற மாலி வேற அஞ்சிரம்மா, என் செடியை குழஞ்சி பழம் என்னை பெத்தெடுத்த சீமான சித்தரது ராசி பழம், என்ன செல்லாளுக்கு வேணுமென்னு என்னை பெத்த ஆழியா என்ன சிலையாந்தி வாங்கினாங்க. இந்த சீலை பழஞ்சிருந்தனாதான் நான் செல்ல கலைக்கிறப்ப அவங்க சீமை வர அஞ்சிரம்பா. என்னை பெத்தெடுத்த தாயாரே என் திண்டிக்கல்லியா நாடு, என்ன பெத்த தாயார தன வேலையை அவங்க நாடு. இன்னைக்கு தினையே விளைஞ்ச நெல்லோ தென்னையில கிடக்குதுன்னு என் என்ன கூட தான் பிறந்த சீரழியான் பிறப்ப ஒரு சீட்டை எழுதி போட்டீங்க தம்பி. அந்த சீட்டை படித்து பார்த்து நான் பெத்த பழகம் எம்மா தினையும் விளைஞ்சி தென்னையில கிடக்குதுன்னு மாமா ஒன்று வர வச்சுக்கிறாங்க. என் தம்பி தினையே விளைஞ்சில்ல இவங்க தென்னையில கிடந்தாலும் திருவாடு எடுத்தாலும் நான் திரும்ப மாட்டேன் அவங்க நாடு. என் வயிறக்கல்லைய நாடு, என்ன பெத்த வல்லாள வரவேலைய அவங்க நாடு. இன்னைக்கு வரவே விளைஞ்சில்ல வாசல்ல கிடக்குதுன்னு இந்த வாமையில வருவேன்னு என்ன கூட தான் பிறந்த வல்ல ஆளையான் பிறப்ப ஒரு வரியை எழுதி போட்டீங்க. நான் பெத்த பாலக இந்த வரியை படித்து பார்த்து எம்மா வரவே விளைஞ்சி வாசல்ல கிடக்குதுன்னு மாமா என்ன வர வச்சுக்கிறாங்க. தம்பி வரவே விளைஞ்சில்ல அவங்க வாசல்ல கிடந்தாலும் நான் வரவோடு எடுத்தாலும் வளைய மாட்டேன் அவங்க நாடு. என்னை பெத்தெடுத்த தாயாரு என் ஓடு ரயில் வண்டி ஒசக்க போவோம் தந்தி கம்பியா, நான் ஓடி பிடிப்போம்னா என்னை பெத்தெடுத்த தாயார நீங்கள் எப்போ ஓசந்தார் அதை எனக்கு எட்டலையா. என் பறக்கு ரயில் வண்டி என் என்னை பெத்த பாண்டி வர பக்கம் போவோம் தந்தி கம்பியா, நான் பார்த்து பிடிப்போம்னா நீங்கள் போவோம் பச்சாராது எனக்கு எட்டலையா.
என்ன பெத்த மாதாவே, என்னை பச்சை கிளிமாங்க பக்கத்தில் காய்க்குமாங்க. இந்த பக்கத்தில் காய்ச்சத்தை நீங்கள் ஐவரும் பறந்தோடி காய்ச்சிருந்தா அந்த பங்கி வந்து நான் தங்கியிருப்பேன், என்னோட பங்கிக்கார கேட்டிருப்பேன். என்னை பெத்தெடுத்த தாயாரே, இன்னைக்கு ஒட்டு கிளிமாங்க ஒரு மத்தியில காய்க்குமாங்க. இந்த ஒரு மத்தியில காய்ச்சத்தை நீங்கள் ஐவரும் ஓடி பிறந்திருந்தா எனக்கு தெரியும் தோணாத. என்னை பெத்தெடுத்த ஐயாவே, நான் செல்ல கலைக்கிறேன்னு இந்த சீமை வராஞ்சிரணா. என்னை பெத்தெடுத்த தாயாரே, எனக்கு கல்ல குருசியில காரு பவுரட்டில் ஒன்று பெற்று செல்லாள நான் கள்ளி குடியிருந்த கனக மரம் பூத்திருந்தேன். இந்த கலராத மண்ணங்கூட என்னை கலந்து மூடி போட்டனால இந்த பய போன சீமையில கள்ளி கருப்பான கருப்புல எப்படி மட்டமான. என்னை பெத்தெடுத்து செல்லாள, என்னை பெத்தெடுத்து வளர்த்துற.